பகவான் என்ன கேட்காரு?
அம்மா என்ன கேட்டார்?
தாயே கேட்காரு.
ஓ, தாயை கேட்டார்.
அம்மா கேட்ட உடனே பார்த்தா சாட்சாதி சிவபெருமான் பிரம்மனை வரவழைத்து ஒரு பிரம்மம் பீடம் பிடிக்க சொல்கின்றார்.
சரி. ஆமாம்மா. வரவழைத்து ஆமாம்மா.
பிரம்மம் பீடம் பிடித்து தீர்த்தம் கொண்டு தொளித்து சிறு குழம்பு கொண்டு தட்டுகின்ற போது அதுல இருந்து ஒரு பெண்மணி பிறக்கின்றார்.
விளைத்து ஆமா. ஆமையா. அழகான ஒரு பெண்மணி பிறந்தார்.
எப்படி பிறக்க?
எப்படிம்மா?
வீரப்பல்லும் புருஷடையோடு பிறக்க, ஆங்கார சுருவத்தோடு பிறக்க.
சபா. ஆமையா.
யாரு யாரு?
அம்மா ஒரு பெண்மணி.
அம்மா பேச்சு வந்து பிறக்க.
ஓ, பேச்சி அம்மா.
ஆமா. தாயான பேச்சுக்கு கிழக்க நல்ல விழுந்த சாடா,
ஆமாம்மா. அம்மா கீழ்கடலும் நீராட,
மேற்க நல்ல விழுந்த சாடா,
அம்மா மேல் கடலும் நீராட,
வடக்க நல்ல விழுந்த சாடா, உச்சியில விழுந்த சாடா,
கடலும் நீராட, அம்மா உலகமெல்லாம் நீராட,
உலகமெல்லாம் சதுராடுது.
சபா.
யாருக்கு யாருக்கு?
அம்மா நம்ம பேச்சி அம்மாளுக்கு.
அம்மா பேச்சி அம்மாளுக்கு.
அம்மா பகவான் கையில
பார்த்தார் பகவான். அந்த ஆதி பொண்ணு கையில இல்ல குடை விழாவும் நடத்தி முடித்தாரு.
ஆமாம்மா.
பார்த்தாரு சாட்சாதி சிவபெருமா.
சரி.
அந்த அலிபாச்சி மாயாண்டிட்ட, ஏப்பா அலிபாச்சி மாயாண்டி,
ஆமா. ஐயா, ஏ மாயாண்டி சொல்ற
கேட்ட கெட்ட வழிகள்லாம் கைலாசத்துல தந்து விட்டேன்.
ஆமா, நீ என்ன கேட்டியோ தந்தாச்சு.
ஆமா. அதனால நீங்க தாயும் மகனுமாக இனிமோ பூலோகம் போகலாம்.
ஆமா. ஆமா ஐயா. போகலாம் போகலாம், போயிட்டு வாங்க.
ஆமா. அப்படி சாட்சாதி சிவபெருமான் சொன்ன போது சரி என்று சம்மதித்து அந்த அலிபாச்சி மாயாண்டி கிருவையாலும்
ஆமாண்ணே. ஆமையா. சுடல சுடல.
அலிபாச்சி மாயாண்டி சொல்ற அம்மா பேச்சி அம்மாளும் பகவான்ட்ட ஆக்குவரம் அழிக்கு வரம் வாங்கி கொண்டு அதிக கோடி வரங்கள் வாங்கி குழந்தை இல்லாத மக்களுக்கு குழந்தை வரும், நோய் உள்ள மக்களுக்கு கிரியா தீக்கு வரும், அதிக கோடி வரங்கள் வாங்கி தாயும் மகனுமாக எங்கே எங்கே வருகின்றானா?
சரி. ஆமையா. வாங்கி கொண்டு ஆமையா. ஆமா. தீக்கு வரும். ஆமா. எங்க எங்கேம்மா வருகிறா?
தாயும் நல்ல மகனுமாக அந்த அழிவாசி மாடசாமி அம்மையான வெசியோடு அந்த கைலாசம் நடைகாடாது எங்கு எங்கு வாரானா ரோட்டு வாழே சாலையாக அந்த தாயும் நல்ல மகனுமாக எங்கு எங்கு வாரானா, எங்கு எங்கு வாரானா இந்த அழிவாசி மாடசாமி.
எங்க எங்க வாராரோ, எங்க எங்க வாராரோ.
அந்த அழிவாசி மாடசாமி தாயான வெசியோடு எங்கு எங்கு வாரானா. மக்கேத்து பள்ளிக்குதான், மக்கேத்து பள்ளிக்குதான் தாயும் நல்ல மகளுமாக.
கேட்டு
அந்த அழிபாச்சு மாயாண்டி அம்மையான பேச்சியோடு ஆக்குவர் அழுங்கு வரம் வாங்கிக் கொண்டு அதிக கோடி வரம் வாங்கி எங்க வருகின்றார்கள்?
ஆமா. ஆமாம்மா. வாங்கி கொண்டு ஆமா. எங்க வருகிறார்?
வனமான மனம் கிடந்து கைலாசம் தனை கிடந்து பூலோகம் போன என்று சொல்லி தாயும் மகனுமாக வருகின்ற போது முதலாக எங்க வருகின்றார்கள்?
கடந்து ஆமையா. சொல்லு. ஆமாம்மா. ஏம்மா முதல்ல எங்க வராங்க?
பக்கத்து பள்ளிக்கு வருகின்றார்கள்.
சரிதான்.
அங்க என்ன வாட வருது?
அங்க என்ன வருது?
மாட்டுக்கறி வாசம் வருகின்றது.
ஓ, மாட்டுக்கறி வாசம்.
ஆமா,
கம்ம கம்ம கம்மன்னு மணக்கு.
அதை விட்டு வருவாரா?
அது எப்படி வர முடியும்?
யாரு யாரு?
நம்ம அடிப்பாச்சு மாயாண்டி சொல்லலாம்.
இந்த அடிபாச்சு மாயாண்டி சுடல மாட்டுக்கறி வாசத்தை பார்த்த உடனே அவருக்கு அங்க இருந்து வர முடியல.
ஆமையா. ஆமா. அங்க இருந்து கிளம்ப முடியல.
ஆமா, அங்க தாயும் மகனுமாக 8ஓடு 8 நாளாக இருக்கின்றார்கள்.
சரி. ஆமா, 8ஓட 8 நாள் உட்கார்ந்தாச்சு.
ஆமா, அங்க 8ஓடு 8 நாள் இருக்கும் போது அங்கு உள்ள மக்கள் லெப்பைமார்கள் என்ன செய்தாங்க?
ஆமாம்மா. ஆமா. ஆமையா. என்ன செய்தாங்க?
வாராங்க, தொழுவுதாங்க, அப்படியே சென்று விட்டார்கள்.
அம்மா. சரி.
பார்த்தாரு யாரு?
அம்மா. யார்? நம்ம அழிப்பாச்சு மாயாண்டி சொல்லல.
இந்த அடிபாச்சு மாயாண்டி சுடல தாயும் மகனுமாக அங்க இருக்கத யாரும் பார்க்கல.
ஆமா. இருக்கத யாரும் கண்டுக்கிடல.
ஆமா,
யாரும் கண்டுக்கிடல. அதனால
சரி. அதனால இந்த அடிபாச்சு மாடசாமி மனதில் என்ன நினைக்காரு?
சரி. ஆமாம்மா. அம்மா என்ன நினைத்தார்?
நம்ம இங்க வந்திருக்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியணும்.
அம்மா தெரியணும்ல.
நம்ம வேலையை காமிச்சாதான் இங்க உள்ள மக்களுக்கு தெரியும்.
அம்மா சும்மா இருந்தா யாருக்கு தெரியும்?
அதனால நம்ம சேட்டை எங்க காமிக்கணும்?
ஆமா. ஆமா ஐயா.
அதனால இந்த அழிபாச்சி மாடசாமி அவர் என்ன என்ன செய்தாரானா, மக்கேத்து பள்ளியிலே அவரு அட்டகாசம் செய்தாரானா.
ஆமாம்மா. என்னம்மா செய்தார்?
சாமாதி சாமம் போல சரி சாம வேளையிலே நேரம் தெரியாம வாரவாரே நெஞ்சடியா அடிவாரா போறவாரே வாரவாரே அந்த செவிட்டிலே அடிவாரா மல்லையெல்லாம் தானே அள்ளி அவரு மாறி மாறி வீசுவாரா. மாட்டெலும்பு செங்க தூண்டு, மாட்டெலும்பு செங்க தூண்டு அவரு மாறி வீசுவாராம்.
மாறி மாறி வீசுவாரோ.
இந்த அழிப்பாச்சி மாடசாமி.
ஆமாம்மா.
நம்ம சேட்டையை பார்த்தாதான் இங்க உள்ள மக்கள் நம்மளை ஏறெடுத்து பார்ப்பாங்க.
ஆமா. ஆமா, இல்லைன்னா யார் பார்க்க போறா?
ஆமா. அதனால அங்க ஒரு சேட்டையை காமிக்காரு.
சரி. ஆரம்பிச்சாச்சு.
ஆமா. என்ன செய்தாரு?
என்ன செய்தார்?
சாமாதி சாமம் போல.
ஆமாம்மா.
சரிசாம வேளையில போற வர வாரவர நெஞ்செடுத்து அடிக்காரு.
ஏழையில. ஆமா. ஏ வாவி நெஞ்சில அடிக்கார்.
ஆமா. அது மட்டும் இல்ல.
ஏ வேற என்னம்மா?
நேரம் தெரியாம வாரவர குடத்திலே அடிக்காரு.
ஆமா ஐயா. ஏம்மா, அடி ஒண்ணு உழுது ஆளை காணும். அடி உழுது ஆளை காணும்.
காணல. பச்சை புள்ள காட்சிக்க.
ஆமா ஐயா.
பதக்க பதக்க எடுக்காரு.
ஆமா, பதற பதற அடிக்காரு.
யாரு யாரு?
ஏம்மா, அழிப்பாச்சி சுடல.
இந்த அழிபாச்சி சுடல.
ஆமா ஐயா.
அது மட்டும் இல்ல.
வேற என்னம்மா?
மாட்டுல செங்க துண்டு எடுத்து மாறி மாறி வீசுதாரு.
எடுத்து ஆமா.
மாறி மாறி வீசுற உடனே அங்க உள்ள மக்கள் எல்லாம் நினைக்காங்க.
சரி. என்ன நினைத்தார்?
லெப்பன்மார்கள் ஒன்று சேர்ந்து கூட்டம் கூட்டமா பேசுறாங்க.
ஆமா. என்னடா மாயமா இருக்கு, மந்திரமா இருக்கு.
ஆமா.
அடி உழுது ஆளை காணும்.
ஆளை காணும்.
ஏ செங்கல் உழுது ஆளை காணும்.
ஆமா. அப்படின்னு சொல்லி கூட்டம் கூட்டமாக பேசுகின்றார்கள்.
சொல்லி ஆமா ஐயா.
அப்படி பேசுகின்ற போது காத்தோ கருப்போ தெரியல.
சரி. ஏதோ ஒரு காத்து கருப்புன்னு தான் இருக்குமோ?
அதனால இதை நம்ம உடனடியாக பார்க்கணும்.
ஆமா. பார்க்கணும் பார்க்கணும்.
அப்படின்னு சொல்லி யார் அழைக்கின்றார்கள்?
ஆமா ஐயா. யாரை அழைக்கின்றார்?
கோடாங்கியே வரவழைக்கின்றார்கள்.
ஆமா, ஒரு கோடாங்கிய கூப்பிடுவோமே. அம்மா.
சரி.
நம்மகிட்ட ஒரு குறி சொல்ல ஒரு கம்பளத்தாப்புல இருக்க.
அப்படியா?
ஆமா.
சரி.
ஏம்மா தாய், ஏம்மா குறி சொல்ல ஆரம்பிச்சிருவோமா? இல்ல. குறி சொல்ல இல்ல.
இல்ல.
அவ இப்ப சொல்ல மாட்டா.
ஏம்மா உனக்கு அருள் வந்துட்டுதா?
டயம் தவறி போச்சு. வரல, வரல.
இல்ல.
ஆஹா.
ஏம்மா பொருள் வந்துட்டுதா?
வரல.
இல்ல. சரி, அப்ப கோடாங்கிய கூப்பிடுவோம்.
நம்ம தான் வரும். ஆமா. கோடாங்கிய கூப்பிட்டு கோடாங்கிய அடித்து பார்க்க சொல்றாங்க.
சரி. ஆமா.
ஏ கோடாங்கி, நீ கோடாங்கி நல்லா அடிப்பியாப்பா?
ஏ கோடாங்கி, அதே அடியில அழகா அடிப்பாரு. ஐயா. ஏ கோடாங்கி, கொஞ்சம் கோடாங்கி அடிச்சு சொல்லுமே.
என்னய்யா? ஆ, கோடாங்கி அடிக்கணுமா?
ஆமா.
தட்சணை வைக்கலையே.
தட்சணை வைக்கணுமோ?
அம்மா.
பிரச்சனை காலையில வச்சிருவோம்.
எம்மா தாயி, தட்சணை எடுத்து வையம்மா.
வச்சாச்சு, 101 வச்சாச்சு.
அச்சா அச்சா.
ஐயா, சுத்தி பாருங்க ஐயா.
ஆ, பார்க்கணுமா?
ஆமா.
101க்குள்ளதான் அடிக்க முடியும்.
ஓ, அப்படி இருக்கும்.
ஆமா
என்னதான் கேட்க ஐயா?
ஓ, 101க்கு அவ்வளவுதான் அடிக்க முடியும்.
ஆமா.
சரி.
வேற என்ன வேணும்?
ஏம்னா நான் வந்து இருக்கும் போது நான் பொல்லாத தேவாத ஒண்ணு என் கண்ணுக்குள்ள தெரியுது.
ஆமா. ஓ, கண்ணுக்குள்ள தெரியுதோ?
ஆமா. அத விவரமா சொல்லணும்னா இந்த 101 காணுமா?
சரி. ஆமா.
என்ன வேணும் ஐயா?
ஆனா கேக்குறதெல்லாம் தரணும்.
போனாங்க ஐயா, உங்களை நம்பித்தானங்க 5 பேர் வந்திருக்கோம்.
என்னய்யா? சரி.
1 2 3 4 5.
ஆமா.
உங்களுக்கு என்னென்ன வேணுமோ கேளுங்க, தாரோம். அதை அடிச்சு நல்லா சொல்லணும்.
உங்க 5 பேருக்கும் இனிமேலு நல்ல ஒரு காலத்தை ஏற்படுத்தி தாரேன்.
சரி. உங்க வாக்கு பொண்ணா இருக்கட்டும் ஐயா.
ஆமா.
உங்களுக்கு கண்ணு திறந்து பாருங்க. சரி
5 பேரும் சேர்ந்து ஆளுக்கு 5000 ரூபாய் வச்சு 25,000 தந்தாக்கி உடனே விளக்கிடுவேன்.
சரி ஐயா, 20,000 என்ன 30,000 தாரோம்.
என்னன்னு சொல்லிடுவேன். சரி.
அடிங்க சொல்லுங்க ஐயா. போனாங்க ஐயா, அழகா அடிச்சீங்க.
என்னய்யா? ஆமா.
அடிச்சதுலே நான் மயங்கிட்டேன்.
ஓ, 25,000 வச்சு தான் நல்லா அடிச்சிருக்காரு.
சரி.
அப்படின்னா அதுக்குதான் கிளி சீட்டை எடுத்திருக்கு.
ஓ, கிளி சீட்டு எடுத்திருக்கு.
ஏம்மா கொஞ்சம் பாட்டு படிச்சு விவரமா சொல்லுங்கம்மா.
அதனால கோடாங்கி அடிச்சு பார்க்கும் போது
சரி.
ஆமாம்மா.
கோடாங்கி எப்படி எப்படி அடித்து பார்க்கறானா?
எப்படி எப்படி அடித்தார்?
ஊரும் என்ன உனக்கு பேரும் என்ன மகனே, பேரும் என்ன மகனே, பேரும் என்ன, நீ வந்ததொரு விவரம் என்ன மகனே, விவரம் என்ன மகனே, விவரம் என்ன.
ஏ
உனக்கு பேரு என்ன?
ஏ வந்து
நான் பிறந்ததொரு கைலாசம், ஏ கோடாங்கி கைலாசம், கோடாங்கி கைலாசம். நான் பிறந்ததொரு தில்லைவானம், ஏ கோடாங்கி தில்லைவானம், கோடாங்கி தில்லைவானம்.
நான் பிறந்ததொரு கைலாசம், எனக்கு கைலாசம், கோடாங்கி கைலாசம்,
நான் பிறந்ததொரு
கோடாங்கி தில்லைவனம்.
தாய் உண்டா உனக்கு தந்தை உண்டா, என் மகனை தந்தை உண்டா மகனை தந்தை உண்டா, உனக்கு அக்கும் மக்கும் யாரு உண்டா, என் மகனை யாரு உண்டா, உனக்கு யாரு உண்டா.
என் தாய் உண்டா, தந்தை உண்டா? உனக்கு தந்தை உண்டா?
தந்தை உண்டா?
ஏ அக்கா மக்கோ யாரு உண்டா? உனக்கு யாரு உண்டா? யாரு உண்டா?
என்ன பெற்றாளே பார்வதியா, ஏ கோடாங்கி பார்வதியா, கோடாங்கி பார்வதியா, என்ன வளர்த்தாளே வனவேசி, ஏ கோடாங்கி வனவேசி, கோடாங்கி வனவேசி.
பார்வதியா, பார்வதியா, கோடாங்கி பார்வதியா,
ஏ வளர்த்தாளே
கோடாங்கி பேச்சியம்மா, கோடாங்கி பேச்சியம்மா.
உனக்கு அண்ணன் உண்டா தம்பி உண்டா, என் மகனை தம்பி உண்டா, மகனை தம்பி உண்டா, உனக்கு அக்கும் பக்கும் யாரு உண்டா, என் மகனை யாரு உண்டா, மகனை யாரு உண்டா?
ஏ அண்ணன் உண்டா, தம்பி உண்டா, கோடாங்கி தம்பி உண்டா, உண்டா? ஏ அக்கா பக்கம் யாரு உண்டா? உனக்கு யாரு உண்டா? உனக்கு யாரு உண்டா?
கோடங்கி எடுத்து பார்க்காரு.
ஆமா ஆமையா, என்ன என்ன எப்படி நிக்காரு?
கோடங்கி அடித்து பார்க்கும்போது இந்த அழிபாசி சுடல எப்படி நிக்காரு? அங்கிகளும் குள்ளாவும், குள்ளாவும் அங்கிகளும் விண்ணுக்கும் மண்ணுக்குமா நிக்காரு.
ஆமா ஆமா. ஓ, விண்ணுக்கும் மண்ணுக்குமா?
ஆமா.
ஆ, என்னம்மா?
அப்போ தான் கேட்காரு, ஏ மகனே, உனக்கு தாய் உண்டா தந்தை உண்டா, உனக்கு அக்கம் உண்டா பக்கம் உண்டா, அண்ணன் உண்டா தம்பி உண்டா அப்படின்னு கோடாங்கி அடிச்சு பாக்காங்க.
ஓ, யார் யாரம்மா? அக்கம் உண்டா பக்கம் உண்டா? சரி. ஆமையா, யார் சொல்றா?
அப்போதான் யாரு சொல்லுதா? இந்த அடிபாச்சு மாயாண்டி சுடல சொல்லுதாரு.
எப்படி எப்படி சொல்ற?
ஏ கோடாங்கி, நான் பிறந்ததொரு கைலாசம், நான் வளர்ந்த இடம் தில்லைவனம், என்ன பெற்றாலே பார்வதியா பெயர் கொடுத்தார் பகவான் பரமசிவா.
என்ன? ஆமா, கைலாசம். ஆமா, தில்லை வனம். ஆமாம்மா. ஆமையா, யாரம்மா?
என்ன வளர்த்ததோரு யாரு?
யாரு?
அம்மா பேச்சி அம்மா என்ன வளர்த்த.
ஓ, வளர்த்தது பேச்சி அம்மா.
ஆமா அப்படின்னு சொன்ன உடனே அப்பந்தான் கோடை இங்க கேட்காரு, ஏ அடிபாச்சு சுடல, உனக்கு இப்ப என்னப்பா வேணும்
சரி. ஆமா. என்ன என்ன கேட்கார்? ஏன் மாயாண்டி சொல்லல? எப்ப உனக்கு இன்னும் என்ன வேணும் கேளுப்பா.
அப்படின்னு சொன்ன போது அங்க ஒரு நிலையத்தை வாங்குறாரு.
ஆமா, வாங்கினாரு.
அங்க ஒரு நிலையத்தை வாங்கி தாயும் மகனுமாக இந்த அழிப்பாச்சு சுடலையோடு அம்மா பேச்சி அம்மாளும் எங்க வருகின்றார்கள்?
எங்க வராரு? ஆமையா. ஆமாம்மா. அம்மா எங்க எங்க?
தாயும் நல்ல மகனுமாக எங்கோ எங்கோ வாராரோ அந்த மக்கேது வள்ளி வீடு ரோட்டு வாரி சாலையாக எங்க எங்க வாரானா காஞ்சிபுரம் தனைகடந்து வடமதுரை தென்மதுரை தாயும் நல்ல மகனுமாக அங்க மதுரைக்கும் வந்தல்லவோ மதுரையில சொக்கரையும் அடிவானேந்து அங்கு சங்கிந்து பயணமாகி தாயும் நல்ல மகனுமாக எங்கே எங்கே வாரா, எங்கே எங்கே வாரா சங்கரன் கோயில் வந்தல்லவோ. இந்த அடிபாசி சொல்லையா அம்மையாளே பேசியோடு சங்கரன் கோயில் வந்தல்லவோ சங்கரு நைனாரையோ அடிபணிந்து சேவை செய்து மேற்கு நல்ல முகமாகவே தாயும் நல்ல மகனுமாக அங்கிருந்து பயணமாகி எங்கு எங்கு வாராரா, எங்கு எங்கு வாராரா இந்த அடிபாசே மாடசாமி. அந்த அடிபாச்சு மாடசாமி அம்மையான பேச்சியோடு சங்கரன் கோயில் தடை கிடந்து ரோட்டு வழி சாலையாக மேற்கு முகமாக வருகின்றார்கள்.
ஆமாம்மா, பேச்சியோடு. ஆமா ஆமையா, சாபா.
மேற்கு முகமான்னு சொன்னா எங்க வருகின்றார்கள்?
ஆமா, எங்க வாரார்?
குற்றாலம் வருகின்றார்கள்.
சரி.
குற்றாலம் தாயும் தந்தை வருகின்ற போது, தாயும் மகனுமாக வருகின்ற போது, குற்றாலத்துல வந்து பார்க்கும் போது அம்மா பேச்சி அம்மா என்ன சொல்லுதா?
ஆமாம்மா, ஆமையா. சரி, என்ன சொன்னா?
குற்றாலத்துல நல்ல குளிர்ந்த இடலா இருக்கு.
ஆமா, நல்லா குளு குளு குளுன்னு இருக்கு.
ஆமா, அப்போதான் சுடலேட்டு சொல்லுதா, ஏன் சுடல, ஏன் அடிபாச்சு சுடல, நீ ஒன்னு என்ன செய்த, நீ இப்பதான் வாலிப பிராயம், எனக்கோ வயதாகி போய்கிட்டே இருக்கு.
என்னம்மா ஏன் சொல்லல ஐயா? என்ன ஆமா போய்கிட்டே இருக்கு.
அதனால இந்த குற்றாலத்துல நான் என்ன செய்ய போறேன்?
ஆமா ஆமாம்மா, என்ன செய்ய போற?
நான் இங்கே அமர்ந்திருக்கேன்.
ஓ, நீங்க இருக்க போற.
ஆமா, எனக்கு உன் பின்னாடி ஓடவும் முடியாது, சாடவும் முடியாது.
முடியல முடியல முடியல.
எப்போ அடிப்பாச்சி சுடல நீ ஓடுத ஓட்டத்துக்கும் நீ சாடுத சாட்டத்துக்கும் என்னால அம்மா உன் பின்னால நடக்க முடியாதுப்பா.
சரி. முடியவே முடியாது.
நான் இருக்கு பாரு பேச்சு பாரு அணைக்கட்டு. இங்கே நான் இருக்கம்பா.
ஆமா.
இந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீ எங்க வேணாலும் போ, எங்கனாலும் வா.
ஆமா.
உனக்கு ஏதாவது ஒரு பங்கம்னு வந்ததுன்னா அம்மாவை நினை, உன் கிட்ட வந்து நான் நிற்பேன்.
சரி. உடனடியாக வருவேன்.
ஆமா.
நீ அம்மாவை நினைச்சுன்னு சொன்னா அந்த இடத்துக்கு நான் உடனடியாக வருவேன்.
ஆமா, உடனே நான் வந்துருவேன்.
ஆமா.
ஆமா.
அதனால நாங்க என்ன செய்ய போறேன்?
என்ன என்ன
இந்த பேச்சு பாறையிலே நான் வந்திருக்கேன்.
இந்த பேச்சுப்பார் அணைக்கட்டிலே நான் வந்திருக்கேன்.
ஆமா.
ஆயம்மா, அப்போ வந்து அதுக்கு வந்து பேச்சுப்பார் அணைக்கட்டுன்னு பேர் கிடையாது.
சரி.
அம்மா அப்பா இருந்தா பாத்தியா,
தாய் போய் பேச்சு இருந்த படம்தான்
அதுக்கு அவ போய் இருக்க போய் தான் பேச்சுப்பார் அணைக்கட்டுன்னே பேர் வந்துச்சு.
ஆமா.
இப்ப அம்மா போய் அமர போய்தான் எந்த அணையில தண்ணி வத்துனாலும் வத்தும்.
சரி.
அந்த பேச்சுப்பார் அணையில மட்டும் தண்ணி வத்தவே வத்தாது. அம்மா, அம்மாயோட மகிமை எப்படி?
ஆமா. சரி. அம்மையான பேச்சு.
ஆமா.
அப்படி பேச்சு பாறையில அமர்ந்த போது இந்த அழிவாசி மாயாண்டி அங்கிருந்து பார்க்கும்போது தெற்கு முகமாக பார்க்கின்றாரு.
அமர்ந்த போது ஆமையா ஆமா சரி.
அங்க பார்க்கும்போது அங்க என்ன நடக்கு?
ஆமா. என்ன என்ன நடக்கு?
கன்னியாகுமரியில கன்னி பகவதி ஆலயத்துல திருவிழா நடக்குது.
ஆமா. ஆலயத்துல நடக்கு நடக்கு.
ஆமா. திருவிழா நடக்கும் போது அங்க வான வேடிக்கை போடுகின்றார்கள்.
ஆமாம்மா. ஆமா, வான வேடிக்கை முழங்குது.
வான வேடிக்கை பார்த்த போது இந்த அழிப்பாசி சுடலைக்கு அங்க இருக்க முடியல.
சரி. ஆமா. அங்கேயும் இருக்க முடியல.
ஆமா. இந்த அழிபாசி சுடல ஐயா எங்க எங்க வருகின்றானா?
ஆமா ஐயா. எங்கே அம்மா வருகிறார்?
அழிபாசி சுடல ஐயா ஐயா குற்றாலம் தனை காணாதே தெற்கு நல்ல முகமாகவே வெள்ள நல்ல குதிரையிலே வாராரையா மாயாண்டி எங்கு எங்கு வாரானா இந்த அடிவாசி மாடசாமி கன்னியாகுமரி ஊருக்குள்ளே வாராரந்த மாடசாமி கன்னி பகுதியா இருக்கும் போது கன்னி பகுதியா இருக்கும் போது வாராரந்த மாயாண்டி கன்னியாகுமரி ஊருக்கு வருகின்றாரு.
ஆமாம்மா.
யார்?
வாரா?
எம்மா, நம்ம அலிப்பாச்சி மாயாண்டி சுடலை.
ஆமா. அங்க யாருக்கு?
யாரு?
கன்னி பகவதிக்கு 10ஓடு 10 நாளா திருவிழா நடக்கிறது.
ஆமா, திருவிழா, திருவிழா நடக்கு.
ஆமா. திருவிழா நடக்கும் போது அங்க 10 நாள் திருவிழா நடக்கு.
ஆமாம்மா. ஆமா.
இங்க யாரு இருக்கா?
யார் இருக்கா?
இந்த அலிப்பாச்சி மாடசாமி இருக்காரு.
ஆமா, அங்க போய் இருக்கா.
ஆமா. 10ஓடு 10 நாள் அங்க இருந்து பார்க்காரு.
ஆமா.
திருவிழா நடக்கு.
நடக்கு.
அங்க இவர் யாரும் ஏறெடுத்து பார்க்கல.
யாருமே என்னன்னு கேட்கல.
ஆமா. வாராரு பூசாரி.
ஆமா.
என்ன செய்தாரு?
ஆமா, மணி ஆட்டுதாரு, பூஜை பண்ணுதாரு.
அம்மாவுக்கு மட்டும் பூசை பண்ணுதாரு.
ஆமா, அவர் பாட்டு போறாரு.
இவரை ஏறெடுத்து பார்க்கல.
பார்க்கல, பார்க்கல.
அவர் பாட்டுல போறாரு.
ஆமா.
அப்பதான் நினைக்காரு.
என்னம்மா?
யார் நினைக்க?
யார், யாரு?
இந்த அலிப்பாச்சி சுடலை நினைக்காரு.
ஆமா.
நம்ம சேட்டை இங்க பார்த்தாதான் நம்மளை ஏறெடுத்து பார்ப்பாங்க.
ஆமா. பார்ப்பாங்க, பார்ப்பாங்க.
ஆமா. அப்படின்னு சொல்லி அந்த அலிப்பாச்சி சுடலை ஐயா.
ஆமா ஐயா. சுடலை ஐயா.
அந்த கன்னி பகவதியா வாசலில.
வாசல்ல.
என்ன என்ன சேட்டை பண்ணுதாரானா?
என்ன சேட்டை பண்ணுகிறார்?
திருவிழாவும் நடக்கும் போது இந்த அலிப்பாச்சி சுடலை ஐயா அவரு என்ன என்ன செய்தாரானா? சப்பரமும் இருந்தவாறே அந்த சப்பரத்தை அசைக்காரா. தீப்பெட்டி வெளிச்சத்தையும் அந்த தீப்பெட்டியும் பிடித்தவாறே அங்க செவிட்டோடு அடிக்காரா. அங்க 10ஓடு 10 நாளா அங்க இருந்து கொண்டு சேட்டையும் தான் இந்த அலிப்பாச்சி சுடலை ஐயா. பூசை செய்த பூசாரியோ அங்க செவிட்டோடு அடிக்காரோ. சாமாதி சாமம் போல, சாமாதி சாமம் போல அவரு சேட்டைகளை செய்தாரையா.
சாமாதி சாமம் போலே, சாமாதி சாமம் போலே,
சாமாதி சாமம் போல.
ஆமா.
அங்க 10ஓடு 10 நாளா திருவிழா நடக்கு.
ஆமா, திருவிழா.
அம்மாளுக்கு தேரோட்டம் நடக்கு. ஒரு நாளா, ரெண்டு நாளா? 10 நாள்.
ஆமா.
தேரோட்டம் பண்ணா.
சரி.
மிக விமரிசையமா நடக்கு.
ஆமா.
மாயாண்டி சுடலை இருக்காரு.
ஆமா.
அம்மாவை வணங்குறாங்க.
சரி.
அம்மாவுக்கு நேர்த்திக்கடன் செலுத்துறாங்க.
ஆமா.
இவரும் போறவரை வாரவரை அடிச்சு பார்க்காரு.
சரி.
யாரு எவருன்னே கண்டுக்கல.
ஆமா.
அப்படி மாயாண்டி இருக்காரு. 10 நாள், 9 நாள் திருவிழா முடிந்தது.
சரி.
மாயாண்டி சுடலை மனசுல நினைக்கிறாரு, இனிமே அம்மாவும் நம்மளை கண்டுக்கிடல, பொதுமக்கள் நம்மளை யாரு என்னன்னு கேட்கல, இனிமே அம்மாவுக்கு நம்ம கண்டுக்கிடணும்னா அப்ப நம்ம என்ன செய்யணும் தெரியுமா?
என்ன? ஆமா, ஏறெடுத்து பார்க்கவில்லை. அம்மா வாசல போய் தட்டணும்.
என்ன இருக்காரு பாரு பூசாரி.
பூசாரி.
பூசாரி இருக்காரு பாத்தியா?
சரி,
பூசாரி மேல கைய வச்சாதான்
ஓ பூசாரிய ஒரு கை பார்க்கணும்.
அப்ப வந்து அம்மா வந்து நம்மகிட்ட என்ன ஏதுன்னு கேப்பா.
ஆமா, அதனால பூசை செய்த பூசாரிய செவுட்டோடு அடித்து தள்ளுதாரு.
ஆமா. ஆமா, 10வது நாள் தேர் திருவிழா முடிஞ்சு அம்மா வாசல்ல நடை அடைச்சிட்டு வெளியில வரவும் என்ன இருக்காரு பாரு, கிழக்க பார்த்து அழிப்பாச்சி சுடலை வந்தாரு.
சரி, சரி,
வாங்கிட்டு வலது சோட்டுல வச்சிட்டாரு.
ஆமா,
அடிச்ச அடியில தலை கிருகிருத்து போய் அம்மா கால் மாட்டுல போய் பொத்துன்னு விழுதாரு.
சரி, ஆமா, பூசாரி உளுந்து.
ஆமா,
அது ஏன் தெரியுமா?
எதுக்கு?
அதாவது கலகம் பிறந்தால்தான் நியாயம் பிறக்கும்.
நியாயம் பிறக்கும்.
ஒரு குடும்பத்தை கலத்து விட்டா தான் உண்மை வெளியே வரும்.
வரும்,
குளத்தை கலக்கினாதான் தண்ணி தெளிஞ்சு வரும்.
தெளிஞ்சிரும்.
அப்ப நம்ம சேட்டை பண்ணாதான்
யாரு என்னன்னு தெரியும்.
This is point.
ஆமா, அடிச்ச அடியில பூசாரி தலகிருத்து போய் விழுந்தாரு பாரு.
சரி.
அம்மாவை பார்த்து சொல்லுதாரு பூசாரி, எம்மா என் தாயே, நான் உனக்கு என்ன குறை வச்சேன்?
சரி, இதுவரைக்கும் இப்படி நடந்ததே கிடையாது.
ஆமா,
அதனால இப்ப செவுட்டோட அடித்து தள்ளுது.
ஒரு நாளைக்கு உனக்கு 6 கால பூசை நித்த நித்தம் செஞ்சு வந்தானே, இன்னைக்கு யாரோ எவரோ தெரியலையே, செவுட்டோட என்ன அடிச்சிட்டார.
சரி, ஆமா, சரி,
அடிச்சது யாருன்னு தெரிஞ்சாதான்
இதுக்கு பிறகு பூசு பண்ண வருவேன்.
இன்னமும் உனக்கு நாளைக்கு நான் பூசை செய்ய வருவேன், இல்லைன்னா நான் வரமாட்டேன்.
ஆமா, ஆமா,
கதவை இழுத்து அடைஞ்சாரு, அவரு கிளம்பிட்டாரு.
ஆமா. அப்படி இருக்கும்போது
ஆமா,
ஆமா ஆமா ஐயா.
சாமாதி சாமம் போல சரிசாம வேலையில இந்த அரிப்பாச்சி சுடல அம்மா வாசல போய் தட்டுதாரு.
வேலையில ஆமா கதவை தட்டுதாரு.
ஆமா, தட்டும் போது அம்மா பகவதி என்ன செய்கின்றார்?
ஆமா, என்ன செய்யறா?
10ஓடு 10 நாளா திருவிழா நடந்திருக்கு.
திருவிழா நடந்திருக்கு.
யாரோ சிறு பிள்ளைங்களை விட்டுட்டு போயிட்டாங்க.
யாரோ சிறுபிள்ளை யாரும் விட்டுட்டு போனாலும் போயிருப்பாங்க.
அதனாலதான் கதவு வந்து தட்டுது அப்படின்னு சொல்லி கதவு வந்து அம்மா திறந்து பார்க்கும்போது இங்க எப்படி இருக்காரு?
கதவை தட்டுதாங்க. ஆமா, திறந்து பார்க்கும்போது மாயாண்டி சுடல நிக்காரு.
பச்சல்ல புள்ள போல ஒண்ணுமே தெரியாத புள்ள போல நிக்காரு.
ஆமா, நிக்காரு நிக்காரு.
ஆமா, இந்த அழிப்பாசி சுடல நின்ற போது அம்மையான பகவதியா என்ன என்ன கேட்கறானா?
அம்மம்மா மகனை பார்த்து என்ன என்னம்மா சொல்லுகின்றார்?
எப்பா எப்பா பாடார்களே, எந்த வார்த்தை மாமா, உனக்கு ஊரும் என்ன வேறும் என்ன, உனக்கு தாயும் உண்டா தந்தை உண்டா, உனக்கு அக்கம் உண்டா பக்கம் உண்டா, உனக்கு அண்ணன் உண்டா தம்பி உண்டா? அந்த பகவதியா கேட்டபோது, அந்த பகவதியா கேட்டபோது இந்த மாயாண்டியும் ஏது சொல்வான்?
பகவதியா கேட்டபோது, பகவதியா கேட்டபோது,
மாயாண்டி.
ஏது சொல்வார்?
இந்த அழிவாசி மாயாண்டி அந்த பகவதியா கேட்டபோது ஏது சொல்வா மாடனையா? எம்மா எம்மா பகவதியே, நான் பிறந்த இடம் கைலாசம், நான் வளர்ந்த இடம் தில்லைவானம். என்ன பெற்றாளே பார்வதியா, என்ன பெயர் கொடுத்தார் பரமசிவா, என்ன வளர்த்தாளே பரமேசு. எனக்கு அக்கும் இல்லை பக்கும் இல்லை, எனக்கு உற்றார் யாரும் எனக்கு இல்லை. வளப்போர்க்கு பிள்ளையாக, வளப்போர்க்கு பிள்ளையாக உன்னிடத்தே வந்தேனம்மா.
வளர்ப்போர்க்கே பிள்ளையாக, வளர்ப்போர்க்கே பிள்ளையாக, உன்னிடத்தே வந்தேனம்மா.
இந்த அழிப்பாச்சி சுடல பச்சிளம் பிள்ளை போல கதவை வந்து தட்டுதாரு.
ஆமா. ஆமா. தட்டுதாரு, தட்டுதாரு.
அப்போதான் அம்மா பகவதி கதவை திறந்து பார்க்கும்போது கேட்கா போந்தான்.
ஆமா. ஆமா.
எப்பா சிறுபாலர்களே,
எம்மா.
என்ன, என்ன?
நீ யாரு அப்பா?
நீ யாரு, யாரப்பா இவ்வளவு நேரத்துக்கு வந்து கதவை தட்டுதிய?
ஆமா.
யாரு, யாரு?
உனக்கு ஊரும் என்ன, பேரும் என்ன?
நீ எங்க இருந்துப்பா வந்த, இங்க வந்து இவ்வளவு நேரத்துக்கு நிக்கிய?
உனக்கு தாய் உண்டா, தந்தை உண்டா?
ஆமா.
உனக்கு அக்கம் உண்டா, பக்கம் உண்டா?
உனக்கு சொந்த பந்தங்கள் யாரும் உண்டா?
உனக்கு அண்ணன் உண்டா, தம்பி உண்டா?
ஆமா.
அப்படின்னு கேட்டபோது
அம்மா விவரமா கேட்கா. பிள்ளைய பார்த்து.
ஆமா.
சின்ன பையனா இருக்கிய. இவ்வளவு நேரத்துக்கு இங்க வந்து நிக்கிய.
சரி.
எந்த ஊர் என்னன்னு கேட்கா.
ஆமா. அப்படி கேட்டபோது இந்த அரிப்பாச்சி மாடசாமி அப்பந்தான் சொல்லுதாரு.
ஆமா. என்னம்மா சொல்லுதாரு? என்ன சொல்லுதார்?
அம்மா பகவதியே.
என்ன, என்ன?
நான் பிறந்த இடம் கைலாசம்.
ஓ, பிறந்த இடம் கைலாசம்.
ஆமா.
சரி.
நான் வளர்ந்த இடம் தில்லைவனம்.
தில்லைவனம்.
என்ன பெற்றாள் பார்வதியா.
என்னம்மா?
நான் பெற்றாள் என்னைய பார்வதியா.
ஓ, பார்வதியா.
ஆமா.